காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா. சனி பகவான் 2025 ஒரு சிறப்பான மாற்றத்தை, தரமான சம்பவங்களை நடத்தி கொடுக்க போறார் கும்பராசிக்கு. நம்பலாம். ஆமா, இப்போ இது ஒரு முன்னோட்டம் தான். இதை பத்தி நான் பிரீஃபா இந்த ஆண்டோடைய 2025 முதல்ல நான் உங்களுக்கு வீடியோ போட போறேன். இப்போ உங்களுக்கு நான் முதல்ல ஒரு முன்னோட்டத்தை கொடுக்குறேன். ஏன்னா உள்ளத்தை தெளிவாக வைக்க வேண்டும். இந்த உள்ளத்துல ஒரு குழப்பம் வந்தது அப்படின்னா வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய உலகம், குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய கூடாரம் இந்த உலகம். எப்பெல்லாம் யார் மனுஷன், நீங்களே சாதாரணமா யோசிச்சு பாருங்க கும்பராசிக்காரங்களே, ஆண்டவா என்னை நிம்மதியா வச்சிருக்கிற ஆண்டவா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற ஆண்டவா அப்பா அப்படின்னு ஒரு செகண்ட் நினைங்க. ஒரு மணி நேரத்துல ஒருத்தன் ஓலை அனுப்புவான், எங்கடா நீ எல்லாம் சந்தோஷமா இருக்கியா, தோ வர்றேன் அப்படின்னு. நேரா கூட வரமாட்டான், போன்ல வருவான். அப்புறம் உடனே நம்ம சுதாரிச்சுக்கிட்டு, ஆண்டவா எனக்கு சந்தோஷம் வேணாம், நான் சும்மா தான் இருக்கிறேன், பரவாயில்ல, நீ கொடுத்ததை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. திருப்பி அதே போன் வரும், sorry sir, wrong call sir, நான் தப்பான ஆள்கிட்ட நினைச்சிட்டேன் சார், தப்பா நினச்சிக்காதீங்க, நான் வேற ஒருத்தருக்கு போனை போட உங்களுக்கு போட்டேன்னுவான். இவ்வளவுதான் மேஜிக் லைஃப். இப்படி நம்மளை தொலைத்து கொண்டிருந்த இந்த குண்டுனால தொலைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பிரச்சனைகளை தொலைத்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போ ஜென்ம சனியிலேருந்து ரிலீஸ் ஆகிறார். உங்களை விட்டு சனி வெளியில போறார். பெயர்ச்சியில ஆல்ரெடி உங்க இடத்துல தான் இருக்கார். சனியோட இடத்துல தான் நீங்க இருக்கீங்க. ஆமாங்க, இப்படிதானே சொல்லணும். நம்ம தன்னடக்கமானவர்கள் இல்லையா கும்பராசிக்காரர்கள். சனியோட இடத்தில் கும்பம் இருக்கிறார்கள். ஆனால் sani peyarchi ரீதியாக உங்க இடத்தை விட்டு வெளியில போறார். இப்ப பாயிண்ட் புரியுதா? அப்ப என்னன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வரார். ஏழரை சனியுடைய கழிவு ஆரம்பம். 7.5 வருஷம் சனி, அதுல கழிவு ஆரம்பம். ரெண்டாம் இடத்துக்கு வரார். குடும்ப சனின்னு அதுக்கு பேர். போ, எனக்கு குடும்பமே சனிதான், இதுல குடும்ப சனியா? ஏற்கனவே நான் ஊர் பிரச்சனையில ஊர்ல கூட சமாளிச்சு ஜெயிச்சிருவேன் ஐயா, இந்த குடும்பத்துக்கிட்ட ஜெயிக்க முடியாது, இந்த ஆள் வேற குடும்ப சனின்னு சொல்லிட்டாரேன்னு இப்ப நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. நம்ம ரெண்டு பேருக்குள்ள நல்ல பாண்டிங் அப்படி இருக்கு.
இருந்தாலும் நம்மால் ஏதோ ஒன்று பண்ணுவார. குடும்ப சனியாக இருந்தாலும் உங்க உதவி உங்க குடும்பத்துக்கு இப்ப தேவைப்படும். அதனால எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இந்த திருடங்காயில தேளு கொட்டின மாதிரி அப்படி இருப்பாங்க. கவலைப்படாதீங்க, உங்க கெத்து இன்னும் உயரும். உங்க லைஃப்ல இது ஒரு நல்ல நேரம். யாரையெல்லாம் ஆட்டி படைக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, யாரையெல்லாம் கொஞ்சம் நம்ம யாருன்னு அவங்கள்ட்ட காட்டணும்டா அப்படி நினைச்சீங்களோ, அதை இப்ப காட்டக்கூடிய நேரம். அப்படி கால் மேல அப்படி காலை போட்டு உட்கார்ந்து அது ஒரு ஆனந்தமா போஸ் கொடுக்குற டைம் இதுதான் கும்பத்துக்கு. அதை சொல்லுவாங்க, சூரியன் அப்படியே சுட்டு எரிக்கும். இந்த நடிகர்கள்லாம் ஷூட்டிங் பண்ணும்போது பார்த்துருக்கீங்களா? இல்லைன்னா கேமராவில் இருக்கிற ஒளி பார்த்தீங்கன்னா அதோட இது வந்து கொப்பளத்தை உண்டாக்குற அளவுக்கு இருக்கும். ஆனால் அதையெல்லாம் பார்க்காம சிரிச்சுக்கிட்டு ஒரு போஸ் கொடுப்பாங்க பாருங்க. அதுதான் இப்போ கும்பத்தோட நிலை. அப்போ என்ன, சில பிரச்சனை இருக்கு, ஆனால் அதை நாம எப்படி சமாளிக்கிறோங்கிறதா முக்கியம். சமாளிக்க முடியும், கும்பத்தினால் முடியும். நம்ம பார்க்காத பிரச்சனை இல்லைங்க, பிரச்சனையோட வாழ்றவங்க. அப்புறம் என்ன கும்பராசிக்காரங்க இதெல்லாம் நீங்க கவலைப்படுறீங்க? ரெண்டாம் இடத்திற்கு கும்பராசிக்கு சனி வராரு, குடும்ப சனி. குடும்பத்துல உள்ளவர்கள் உங்க உதவியை கேட்பாங்க, நீங்க கொடுப்பீங்க. சில நேரங்கள்ல இப்ப நீங்க பழைய ஆள் மாதிரி இல்லாம சட்டமே பேசலாம், ரூல்ஸ் பேசலாம். நீங்க இப்ப நீங்க செய்ய வேண்டியது உங்களுக்குன்னு சில ப்ரொசீஜர்களை ஏற்படுத்திக்கிங்க, உங்களுக்குன்னு நடை உடை பாவனைகளை ஏற்படுத்திக்கிங்க. சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்காதீங்க கும்பராசிக்காரர்களே, சிரிச்சுக்கிட்டே இருந்துடாதீங்க. அதனாலதான் பல பேர் என்ன பண்றாங்கன்னா, கும்பராசிக்காரவங்களை பார்த்தா சும்மா தம்பி விளையாடுது, சும்மா ஜாலிக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை கும்பராசியில இருக்குன்னா பாப்பா சும்மா ஜாலிக்கு பேசுன்னு. நம்ம கிட்டையும் ஒரு விஸ்வரூபம் இருக்குன்னு முகத்தை காட்ட வேணாமா? பல பேர் அலற விடுங்க, தப்பு கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, அலற விட்டுட்டு சும்மா பிராங்கு அப்படின்னு விடுவீங்க. பிராங்காவது பிராங்காவது அதையும் சொல்லக்கூடாது. அலற விட்டது அலற விட்டதாவே இருக்கணும். இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க கும்பராசி நேயர்களே. ஏன்னா குடும்ப சனி உங்க கௌரவத்தை உயர்த்துவதற்கு நல்ல வழியை கொடுப்பார், நல்ல நிலையை கொடுப்பார். குடும்பத்துல உள்ளவர்கள் உங்களை கண்டு கொஞ்சம் மெர்சல் ஆகுவாங்க, பயப்படுவாங்க. எவ்வளவு நாள் வரமியா இது, நாம எத்தனை பேருக்கு பயந்துகிட்டு இருந்தோம், நம்மளை பார்த்து பயப்பட போறாங்களே, இவர் சொல்றதெல்லாம் நடக்குமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். இது நான் ஒரு முன்னோட்டமாக சொல்கிறேன். இதை பற்றி பிரீஃபாக வருங்காலத்தில் 2025 ஸ்டார்டிங்லேயே sani peyarchi வீடியோ போடுவோம். அப்போ நீங்கள் நல்லா தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த காலம் உங்களுக்கு சனி பகவான் குடும்ப சனியாக வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய மதிப்பை உயரத்துக்கு கொண்டு போக போறார். உங்களை நிறைய பேர் பார்த்து வணங்க போறாங்க. அவங்க உங்ககிட்ட உதவி கேட்க போறாங்க. அப்பையும் தாராளமாக உதவி செய்யக்கூடிய வள்ளலாகத்தான் இருப்பீங்களே தவிர உங்கள் வறுமையை மற்றவங்கள்ட்ட காட்ட மாட்டீங்க. பொய்யாக சொல்லி கூட மற்றவங்க மனசுல இடம் பிடிக்கக்கூடியவர்கள். நான் நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னு. இன்னைக்கு நிறைய பேர் நல்லா இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா பொய்யா சொல்லுவான், நான் நல்லாவே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்வான். அதை கூட உங்களுக்கு சொல்ல தெரியாது. அதை வேற மாதிரி நீங்க சொல்லுவீங்க. நல்லா இல்லை கஷ்டமா இருக்கேன் அப்படின்னா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேங்க. ஏன்னா ஒருத்தன்ட்ட உதவி கேட்க உங்களுக்கு பிடிக்காது, ஏண்டா அவன்கிட்ட போய் நிற்பானே அப்படின்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு கொடுக்கக்கூடிய நேரம், உங்க கௌரவத்தை உயர்த்தக்கூடிய நேரம், உங்கள் பலத்தை உயர்த்தக்கூடிய நேரம். இப்போ இந்த பக்கத்திலேருந்து பாருங்க, சனி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 12வது வீடு உங்க வீடு. அப்ப என்ன, வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் நீங்க ஏதாவது முயற்சி பண்ணா சக்சஸ் ஆகும். இடம் மாற்றம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். வெளிநாட்டுல உங்களுடைய கௌரவம் உயரும். பிறந்த இடத்துல விட புகுந்த இடத்துக்கு போன பொம்பளை பிள்ளைகளுக்கு இன்னும் யோகம் உண்டாகும். ஸோ நல்ல நேரம் தாங்க, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். இந்த சனி பெயர்ச்சியை முன்னிட்டு இந்த சனி பெயர்ச்சியில இந்த 2.5 வருஷம் நீங்க அதிகமாக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க. சனி பெயர்ச்சிக்கான டேட் அது அலோன்ஸ் பண்ணியாச்சு இல்லையா? தேர்தல் தேதி அலோன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா தேர்தல் நடைமுறை வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்ப sani peyarchi மார்ச் மாசம் நடக்க போகுதுன்னு அலோன்ஸ் ஆயிடுச்சு. 2025 நடக்க போகுதுன்னு முடிவாயிட்டு இப்ப அலோன்ஸ் பண்ணதுனால நாம நெறிமுறைக்குள்ள வந்தாகணும். இப்பையிலிருந்தே விநாயகரை டெய்லி வணங்குங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக மனபலம், உடல் பலம், புத்தி பலம் இதை ஹனுமான் இந்த கும்பத்திற்கு கொடுப்பார்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் மென்மேலும் வளருவார்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். சனி கெடுக்க மாட்டார், கொடுக்க போகிறார். என் குழந்தைகள், நீங்க இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வுகள் ஏற்பட போகுது. உங்களுடைய கனவுகள் நிறைவேற போகுது. இல்லற யோகம், சந்தான பாக்கியம், திரவிய யோகம் எல்லாம் கிடைக்க போகுது. ஆனந்தமா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. குடும்ப சனி குறைக்க மாட்டார், குறைவில்லாத வாழ்க்கையை கொடுப்பார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை பிரீஃபான ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.